ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் உலக தெற்காசியாவின் பெரும் பகுதியை ஆட்சி செய்த என்னுடைய முப்பாட்டன் வாழ்ந்த இந்த தஞ்சை மண்ணில் இந்த மாவீரர் நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது. ராஜேந்திர சோழன் இலங்கை மன்னனை கொண்டு வந்து சிறைப்பிடித்து இந்த தஞ்சையில் சிறையில் அடைத்து மண்டியிடச் செய்த மாவீரன் வாழ்ந்த மண் இந்த மண். இதுதான் சொன்ன, தஞ்சைக்கு வாங்க அப்படின்னா இது ஒண்ணும் தேர்தல் மாநாடு இல்ல, இப்போ ஒண்ணும் எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்கல இல்ல, இப்போ ஒண்ணும் எம்பி எலெக்ஷன் நடக்கல இல்ல, இப்ப எதுக்கு வண்டி வாகனத்தை எடுத்துக்கிட்டு நம்ம போகணும் அப்படின்றீங்க நம்ம ஆளுங்க. இது எதற்காக இந்த மண்ணுக்கு அழைக்கிறேன் சொல்லுங்க? பொன்னியின் செல்வன் என்கிற ஒரு சினிமா படத்துல உன் பாட்டன் பூட்டனுடைய வரலாற்றை சொல்லுகின்ற போது அவ்வளவு அகமகிழ்ந்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் சென்று நேரா பார்க்கிறிய, உன் பாட்டனும் உன் பூட்டனும் கட்டி வச்ச தஞ்சை பெரிய கோயிலும் கல்லணையும் அவன் வீரம் தெரிந்து நடத்திய போர் மண்ணை மிதிப்பதற்கு அதை விட ஆயிரம் மடங்கு வேகத்தோடு நீ வரணுமா இல்லையா? அதற்காகத்தான் இங்க நாங்க நடத்துறோம்.